Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, application எப்படி அப்ளை பண்றதுன்றதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரையும் கரெக்டாக பாருங்க. ஏன் அப்படின்னா, ஒன்று நீ ஏன் அப்ளை பண்ண போறேன்னா நீ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக பார்த்துக்கிட்டு அதை வச்சு அப்ளை பண்ணிடுவ. இல்லை ப்ரௌசிங் சென்டர்ல தான் அப்ளை பண்ண போறேன்னா அங்கேயும் போய் கவனமா நீ இருந்து பார்த்துக்கணும்ல, கரெக்டாக பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கோ. அதை தான் அவங்களும் அப்ளை பண்றாங்களான்றதையும் செக் பண்ணிக்கோ. ஓகேவா கைஸ்? ஸோ நம்ம போகலாம். ஸோ இரண்டு விதமான நபர்கள் இருப்பார்கள். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே வந்து காவலர் தேர்வை எழுதிய சில நண்பர்கள் இருப்பீர்கள். சில பேர் இப்பதான் புதுசா வந்து அப்ளை ஆக போறீங்க. இந்த வருஷம் தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் எழுத போறேன் சார் பிசி எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருப்பீங்க. ஸோ இந்த இரண்டு பேர்களுக்கான அறிவுரைகள் தான் இப்போ நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட், ஸோ ஏற்கனவே எழுதியவர்கள் அவர்கள் ஏற்கனவே உங்களுக்கு யூஎஸ்ஆர்பி வந்து ஒரு ஐடி கொடுத்துருக்கோம், லாகின் ஐடி பாஸ்வேர்டு, அதை வச்சு தான் அப்ளை பண்ணணும். புதுசா உன்னால கிரியேட் பண்ண முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புதுசா உன்னால கிரியேட் பண்ண முடியாது. புதுசா வரவங்க வந்து மட்டும்தான் புதுசா கிரியேட் பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீ யூஎஸ்ஆர்பி போர்டுக்குள்ள போய் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை கிளிக் பண்ண உடனே உனக்கு வந்து நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் கேட்கும். அதாவது வந்து ஒரு போர்டு இருக்கும், ஒரு ஒரு இமேஜ் இருக்கும். இந்த இமேஜ் காமிக்கிறேன் இருங்க உங்களுக்கு. ஓகேவா? அந்த இமேஜே இதுவாயிட்டு இருக்குப்பா, அந்த ஒரு இமேஜ் போயிருக்கு. சரி, நான் நடுவில் வந்துச்சுன்னா காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆக்சுவலா அந்த இமேஜை தான் ஃபர்ஸ்ட், அந்த இமேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆனோடனே U S R B I D, password, click here to login இந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். புதுசா அப்ளை பண்றவங்க அந்த நியூ ரெஜிஸ்ட்ரேஷனை தான் கிளிக் பண்ணணும். ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க அந்த யூசர் ஐடி போட்டு பாஸ்வேர்ட் போட்டு நீங்க லாகின் ஆகி உள்ள போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அவங்க எங்க இருந்து ஆரம்பிக்கணும், இப்போ புதுசா வந்தவங்க எப்படி ஆரம்பிக்கணும்னு சொல்றேன். புதுசா வந்தவங்க அந்த நியூ ரெஜிஸ்ட்ரேஷன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த பழையவங்க எங்க இருந்து ஆரம்பிக்கணும் இதுலயே வரும். நான் பாதியில இருந்து சொல்றேன் அவங்க எதுல இருந்து காமனா வருவீங்கன்ட்டு. இப்போ புதுசா ஆரம்பிக்கிறவங்க நியூ ரெஜிஸ்ட்ரேஷன்றதை கிளிக் பண்ண உடனே உனக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி பேஜ்ல இரண்டாம் நிலை காவலர், சிறை காவலர், டிஏ பதவிக்கான பொது தேர்வுன்னு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த மாதிரி பேஜ் நீ வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டே இந்த மாதிரி பேஜை நகர்த்திட்டே கீழே போனா அடுத்த இமேஜ் இது வரும். ஓகேவா? அடுத்த இமேஜ்ல கீழே போனா இந்த மாதிரி ஒரு கடைசியில ஒரு டயலாக் டயலாக் பாக்ஸ் வரும். டிக்ளரேஷன், டிக்ளரேஷன் அதாவது பத்து கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்தல்னு சொல்லிட்டு பத்து கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த பத்து கண்டிஷனுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அதை நீ என்ன பண்ணணும், கிளிக் பண்ணணும். அந்த செக் பாக்ஸை மறக்காம கிளிக் பண்ணு, மறக்காம கிளிக் பண்ணு. டிக் பண்ணிட்ட உடனே இந்த இடத்துல கண்டினியூ அப்படின்னு இருக்குல்ல, அந்த கண்டினியூவை கிளிக் பண்ணனா நீ என்ன பண்ணுவ, அப்ளிகேஷன் அப்ளை பண்றதுக்கு உள்ள போவ. ஓகேவா? அப்ளிகேஷன் அப்ளை பண்றதுக்கு உள்ள போவ. சோ உன்னுடைய அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான். நல்ல ஞாபகம் வச்சுக்கங்க. நீ புது பயனாளரா இருந்தனா, நியூ யூசர், புது பயனாளரா இருந்தனா உனக்கான பதிவு படிவம் ஓபன் ஆயிடும். அதாவது உன்னுடைய மெயில் ஐடியை இந்த இடத்துல தெளிவா கொடு. உன்னுடைய மெயில் ஐடியை இந்த இடத்துல கொடு. நீ நல்லா யூஸ் பண்ற மெயில் ஐடி கொடுமா, கரெக்டான மெயில் ஐடி. ஏன்னா நாளைக்கு உனக்கு எல்லா தகவலும் மெயில் ஐடியில வரும். அதே மாதிரி உன்னுடைய ஃபோன் நம்பர் இந்த இடத்துல கொடு. உன்னுடைய ஃபோன் நம்பர் என்னவோ அதை மட்டும் தெளிவா கொடு. கொடுத்துட்டு சென்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உனக்கு ஒரு ஓடிபி வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மெயில் ஐடியும் கரெக்டா கொடுத்துரு, ஃபோன் நம்பரும் கரெக்டா கொடுத்துரு.
ஓடிபியை கொடுன்னு சொன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபியை ஃபில் பண்ணீங்கன்னா மெயில் செக் ஆயிடும் கரெக்டான்ட்டு. அதுக்கப்புறமா ஃபோன் நம்பர் இருக்கும். ஃபோன் நம்பர் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஃபோன் நம்பர் உன் ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை கொடுத்தீங்கன்னா ஃபோன் நம்பர் செக் ஆயிடும். ஸோ இது ரொம்ப முக்கியம். நீ யூஸ் பண்ற மெயில் ஐடி, நீ யூஸ் பண்ற ஃபோன் நம்பர் தான் கொடுக்கணும். கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி உன் விஷயம் எல்லாமே இங்க பாருங்க. இது நான் தான் இப்போ அப்ளை பண்ணேன். நான் அப்ளை பண்ணது தான் இது. ஸோ நான் அப்ளை பண்ணதுல email notification verification done successfully, mobile O T P verification done successfully. எனக்கு ஏஜ் இல்லதான், நான் சும்மா பண்ணேன். ஓகேவா? சரியா போ, நான் உங்களுக்கு அப்ளை பண்ணணுமே அப்ளை பண்ணி காமிச்சேன். ஓகேவா? அடுத்தது உன்னுடைய நேம், நேம் கேட்கும். உன் நேமை கொடுத்துரு, உன் இனிஷியலை கொடுத்துரு. நெக்ஸ்ட் உன் பாஸ்வேர்டை நீயே உருவாக்கிக்கலாம். என்ன பாஸ்வேர்டை நீ அதை கரெக்டா ஞாபகம் வச்சுக்கோ. அதை நல்லா அந்த உன் பாஸ்வேர்டு எப்படி இருக்கணும்னா கண்டிப்பா எட்டுல இருந்து பன்னெண்டு கேரக்டர் இருக்கணும். எட்டுல இருந்து பன்னெண்டு கேரக்டர் இருக்கணும். அதுல கண்டிப்பா ஒரு கேப்ஸ் லெட்டர் இருக்கணும், எதனா ஒரு கேபிட்டல் லெட்டர். பாக்கி இருக்கிறத வந்து என்ன பண்ணலாம், ஸ்மால் லெட்டர்ல போட்டுக்கலாம். இப்ப நான் அஸ்வின் அப்படின்னு எழுதுறேன், என் பேரை எழுதுறேன்னா ஏவை கேப்ஸ் போட்டுப்பேன், மற்றதெல்லாம் ஸ்மால்ல போட்டுப்பேன். அதுக்கப்புறமா எதனா ஒரு நம்பர் ஜீரோ செவன், நீ பிறந்த தேதி ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு பண்ணலாம். இப்போ இது எத்தனை லெட்டர் வருது? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு லெட்டர் தான் வருது. அப்ப கூட ஒண்ணு கொடுக்கணும்னா ஜீரோ எட்டு இந்த மாதிரி போட்டீங்கன்னா இப்போ இது வந்துருச்சா, எட்டு லெட்டருக்கு மேல வந்துருச்சு. அப்ப இந்த பாஸ்வேர்டு அது எடுத்துக்கும். அப்ப மொபைல் நோட்டிபிகேஷன், இமெயில் நோட்டிபிகேஷன் சக்சஸ்ஃபுல்லா முடிச்ச உடனே உன் பேர் கொடுத்துரு. உன் பேர் கொடுத்தோடனே பாஸ்வேர்டு கொடுத்துரும். இங்க ஒரு கேப்டச்சா கோட் இருக்கும். இந்த கோடை இங்க டைப் பண்ணீங்கன்னா one H O R H ஃபைவ்னு கொடுத்துட்டு சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா இந்த பேஜ் சப்மிட் ஆயிடும். அடுத்ததுக்கு நீ போயிடுவ. உனக்கு ஒரு யூஎஸ்ஆர்பி ஐடி ஜென்ரேட் ஆயிடுச்சுன்னா அதை உனக்கு டிஸ்பிளே பண்ணிடும். ஓகேவாம்மா? உனக்கு ஒரு யூஎஸ்ஆர்பி ஐடி ஜென்ரேட் ஆயிடுச்சு. நீ இனிமே என்ன பண்ணணும், புதுசா கிளிக் பண்ணி லாகின் ஆகணும்னு கேட்கும். இப்போ நீங்க இங்க போன உடனே உன்னுடைய login I D, user I D, user ஐடின்னு ஒரு கட்டம் வரப்போகுது. அதுக்கு கீழே பாஸ்வேர்டுன்னு ஒரு கட்டம் வரப்போகுது. இதை கிளிக், இதுல நீங்க வந்து உங்களுடைய யூசர் ஐடி என்ன இருக்குதோ அந்த யூசர் ஐடி இங்க கொடுத்துருங்க, பாஸ்வேர்டு இங்க கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கிளிக் here to login இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா இப்பதான் புதுசா அப்ளை பண்ணவங்களும் சரி பழையவங்களும் சரி ஒன்னா போக போறீங்க. இதுக்கப்புறம் வர்றதுல ரெண்டு பேருக்கும் ஒன்னா தான். ஏன்னா புதுசா பழையவங்க இதுல இருந்தா வரப்போற, புதுசா வந்தவங்களும் இங்க இருந்து வரப்போற சேம். இப்ப இது எல்லாமே வந்துரும். இந்த மாதிரி ஒரு ஷீட் திருப்பி உனக்கு ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட்ல பார்த்தல அதே மாதிரி ஷீட் உனக்கு மறுபடியும் ஓப்பன் ஆகும். அது ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா திருப்பி அதே மாதிரி பத்து இன்ஃபர்மேஷனும் உனக்கு கண்ணில் தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறமா பத்து இன்ஃபர்மேஷன் கண்ணில் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீ என்ன பண்ணணும், இந்த கீழே இருக்கு பார், இந்த இடத்துல கீழே இந்த இடத்துல ஒரு டயலாக் பாக்ஸ் இருக்கும். இந்த டயலாக் பாக்ஸை மறுபடியும் போய் என்ன பண்ணணும், டிக் பண்ணணும். இந்த டயலாக் பாக்ஸை டிக் பண்ணிட்டு டிக் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல உனக்கு கண்டினியூ டயலாக் பாக்ஸை கிளிக் பண்ணா என்ன வருங்க, கண்டினியூன்னு வரும். அந்த கண்டினியூவை கிளிக் பண்ணி அடுத்த பேஜுக்கு போகணும், அப்ளை பண்றதுக்கு போகணும். இங்க பாருங்க, இதை போனீங்கன்னா இந்த இடத்துல உன் பேரை வந்து என்ன பண்ண போற, ஃபர்ஸ்ட் பேரு ஆல்ரெடி கொடுத்துட்டு அது வந்துடும். இங்க செலக்ட் கெசட் லிஸ்ட்னு வருதா, உன் பேரு நீ எதனா மாத்திருக்கியான்னு கேட்கும். மாத்திருந்தா எஸ், மாத்தலனா நோ. இந்த இடத்த கிளிக் பண்ணீங்கன்னா ஒன்னு நோன்னு இருக்கும், இல்லைன்னா எஸ்ன்னு இருக்கும். பேரை மாத்திருந்தா எஸ் கிளிக் பண்ணு, பேரை மாத்தலன்னா நோன்னு கிளிக் பண்ணு. ஃபோன் நம்பர் ஆல்ரெடி இருக்கிற ஃபோன் நம்பர் நீ கொடுத்தது வந்துட்டு இருக்கும். நெக்ஸ்ட் இங்க டேட் ஆஃப் பர்த் இருக்கா, இங்க ஒரு கேலண்டர் சிம்பிள் இருக்கு பாரு. இந்த கேலண்டர் சிம்பிளை கிளிக் பண்ணி உன்னுடைய டேட் ஆஃப் பர்த்தை இந்த இடத்துல கொடுத்துரு. ஓகேவா, உன்னுடைய டேட் ஆஃப் பர்த். நெக்ஸ்ட் உன்னுடைய ஜெண்டர், மேல் ஃபீமேல் டிரான்ஸ்ஜெண்டர்னு கேட்கும், கொடுத்துரு. அடுத்தது செலக்ட் மேரிட்டல் ஸ்டேட்டஸ், உனக்கு கல்யாணம் ஆயிருக்கா ஆகலையா அந்த என்ன ஸ்டேட்டஸோ அதை கொடுத்துரு. நெக்ஸ்ட் உன்னுடைய அங்க அடையாளங்கள், அங்க மச்ச அடையாளங்கள்னு கேட்கும். ஸோ என்ன உனக்கு அங்க அம்ச அடையாளங்கள் டிசியில கொடுத்துருக்காங்களோ அதையே தயவு செஞ்சு டைப் பண்ணிக்கோ. ஓகேவா, ஈஸி தான். டிசியில ரெண்டு அடையாளம் கொடுத்துருப்பாங்க, மோல் ஆன் ரைட் ரிஸ்ட். இப்போ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வலது கை மணிக்கட்டையில வந்து ஒரு மச்சம் இருக்கு. So mole on right wrist அப்படின்னு கொடுத்துருக்கேன். என்னுடைய வலது கை மணிக்கட்டில் எனக்கு ஒரு மச்சம் இருக்கு, மோல் ஆன் ரைட் ரிஸ்ட். அதுக்கப்புறமா எனக்கு இந்த இடத்துல ஒரு தழும்பு இருக்கு, So scar on left hand அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகேவா, அந்த மாதிரி உனக்கு என்ன இருக்குதோ அதை வந்து மறக்காம கொடுத்துரு. ஸோ இதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா உன்னுடைய நேஷனாலிட்டி கேட்கும், நீ என்ன குடியுரிமையை சேர்ந்தவன், இந்தியன். ஓகேவா, இந்தியன்றதை கொடுத்துரு. நெக்ஸ்ட் உன்னுடைய ஆதார் அட்டை கேட்கும். ஆதார் அட்டையை மறக்காம கொடுத்துக்கோமா. ஆதார் அட்டை நம்பரை இங்க தெளிவா கொடு, ஏன்னா ஃபைனலா திருப்பி நீ ஆதார் கார்டு அப்லோட் பண்ணணும், அதனால ஆதார் அட்டை நம்பரை இங்க தெளிவா கொடுத்துக்கோ. நெக்ஸ்ட் உங்க அப்பா பேர் கேட்கும், அப்பா பேர், அப்பா பேரோட இனிஷியல். அதே மாதிரி அம்மா பேர் கேட்கும், அம்மா பேரோட இனிஷியல். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியன் கொடுக்க போறீங்க, ஆதார் நம்பர் கொடுக்க போறீங்க, அப்பா பேர் இனிஷியல், அம்மா பேர் இனிஷியல். நெக்ஸ்ட் உன் மெயில் ஐடி இங்க வந்துட்டு இருக்கும், அதனால பிரச்சனை இல்லை. நீ எந்த மதத்தை சார்ந்தவன், ஹிந்துனா ஹிந்து, கிறிஸ்டியன்னா கிறிஸ்டியன், முஸ்லீம்னா முஸ்லீம். எது நாங்க வரப்போகுது அங்க வரும், அங்க வர வரதை தான் சூஸ் பண்ண போறேன். ஸோ எது வருதோ அதை சூஸ் பண்ணு. வேற்று மதத்தை சேர்ந்தவர் இருந்தாலும் கண்டிப்பா வரும், அதை சூஸ் பண்ணு. நெக்ஸ்ட் கம்யூனிட்டி சர்டிபிகேட், தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்ட ஜாதி சான்றிதழ் பெற்றிருந்தீரா அப்படின்னு கேட்கும். இங்க வந்து நோன்னு தான் இருக்கும். நீ வந்து ஓசி கேட்டகரியை சேர்ந்தவர்னா நோலே நீ ப்ரொசீட் பண்ணலாம், அதுக்கு அடுத்தது போயிடலாம். இல்லைன்னா B C, B C M, M B C, S C, S T, S C A இந்த மாதிரி எதனா இருக்குங்க வகுப்பினரை சேர்ந்தவரா இருந்தா இந்த எஸ்ன்றதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இந்த இடம் மாற ஆரம்பிக்கும். அது என்னன்றதை அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. சோ எஸ் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா என்ன கம்யூனிட்டின்னு கேட்கும். இப்ப பிசின்றதை நான் இங்க உனக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த இடத்துல என்னன்னு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், பிசின்றதை மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அதே மாதிரி நீ என்ன சப்காஸ்ட்ல வர, இந்த இதை நீங்க கிளிக் பண்ண உடனே கீழே இந்த மாதிரி டயலாக் பாக்ஸ் உனக்கு ஓபன் ஆயிடும். இந்த மாதிரி ஓபன் ஆன உடனே நீ எந்த இடத்துல வர அப்படின்றத காமிப்பாங்க. புரியுதா சொல்றது? நீ என்ன சப்காஸ்ட்ல வர, ஆக்சுவலா நீ இங்க போய் கிளிக் பண்ணனா இப்ப பிசின்னு குறிச்சிருக்கனா பிசில இருக்கக்கூடிய சப்காஸ்ட்ல இங்க வரும். ஃபார் எக்ஸாம்பிள் அகமுடையர், செங்குந்தர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அந்த மாதிரி வரும்போது நீ எது இருக்கியோ அதை என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ணி இங்க போட்டுக்கோங்க. அதாவது உன்னுடைய உட்பிரிவு, ஜாதியினுடைய உட்பிரிவுமா சொல்லுவாங்கல்ல, பிசின்னு சொல்றோம், வன்னியர், வன்னியகுலர், என்னென்னவோ வரும்ல, அது வந்து நிறைய இருக்கு உட்பிரிவு. அதுல வந்து எதுல நீ வரையோ அந்த செலக்ட் சப்காஸ்ட்ல கொடுத்துக்கோ. நெக்ஸ்ட் கம்யூனிட்டி சர்டிபிகேட் நம்பர், நான் நேத்தே கேட்டிருந்தீங்க நிறைய பேர் கம்யூனிட்டி சர்டிபிகேட் ஒன் டைம் தான் வேலிட். ஆக்சுவலா ஓபிசின்னு ஒரு சர்டிபிகேட் தான் அந்த மாதிரி இருந்தது. பட் இ சேவையில வாங்கிக்கோங்க புதுசு. நான் ஏன் சொன்னேன்னா ஃபைனலா அந்த ஜென்யூன் சர்டிபிகேட் வாங்கும் போது அந்த இதோட டேட்டா பேஸ் இல்லைன்னா நீங்க கொஞ்சம் சஃபர் ஆவீங்களே அப்படின்னு தான் சொன்னேன். இல்ல நாங்க அதை பாத்துக்கிறோன்னே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்க பாத்துக்கோங்க, ஓகே உங்க விருப்பம். அதனால கம்யூனிட்டி சர்டிபிகேட் என்ன இருக்குதோ, கார்டு இருந்தாலும் சரி, இ சேவை வாங்கத்துல வாங்கினாலும் சரி, அதோட நம்பரை தெளிவா பிரிண்ட் பண்ணுங்க. தெளிவா அங்க போட்டு இங்க டெசிக்னேஷன் யார் உங்களுக்கு அந்த ஜாதி சான்றிதழை வழங்கி இருக்கிறார்கள், நாலு ஆப்ஷன் கேட்கும். Deputy tahsildar, tahsildar, zonal tahsildar, zonal deputy தாசில்தார்னு கேட்கும். ஸோ இதுல யார் வழங்கியிருக்காங்களோ அவங்களோட டெசிக்னேஷனை கிளிக் பண்ணிட்டு வழங்கப்பட்ட இடம், இப்ப வேலூர்ல இருக்கிறோம், நாங்க வேலூர்னு போட போறோம். நீங்க எங்க வழங்கினாங்களோ அந்த வழங்கப்பட்ட இடத்தை போட்டுருங்க. வழங்கிய தேதி, இந்த கேலண்டர் அகைன் கிளிக் பண்ணி எந்த தேதியில பண்ணாங்கன்றதை பண்ணிடுங்க. அடுத்து உங்களுடைய அட்ரஸ், தெளிவா உங்க அட்ரஸை கொடுங்க. அட்ரஸை கொடுத்துட்டு உன்னுடைய ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுமா. ஸ்டேட் என்ன? தமிழ்நாடு. ஓகேவா? தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்ளை பண்ண போறீங்க. அப்ப மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்களும் அப்ளை பண்ணலாம். அதனாலதான் அந்த ஆப்ஷனே வச்சிருக்காங்க. அட்ரஸை கொடுத்துட்டு ஸ்டேட்டை கொடுத்துரு. ஓகேவா? ஸ்டேட்டை கொடுத்துட்டு ஸோ அட்ரஸை கொடுத்துருங்க. அட்ரஸை கொடுத்தோடனே ஸ்டேட் நான் தமிழ்நாடுன்னு கொடுத்துருக்கேன். இங்க பாருங்க தமிழ்நாடு. அதுக்கப்புறமா எந்த டிஸ்ட்ரிக்ட், வேலூர் அப்படின்னும் போது நான் என்ன பண்ண போறேன், வேலூர்ன்ற டிஸ்ட்ரிக்ட். நெக்ஸ்ட் எங்களுடைய பின்கோடு என்னவோ six three two six zero two, என்ன பின்கோடு அதை கொடுக்க போறீங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு நியர்பைல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன், உங்களுக்கு எது கிட்ட இருக்க போலீஸ் ஸ்டேஷனோ அதை கொடுங்க. அதை கொடுத்து முடிச்சுட்டு இந்த இடத்துல சேம் ஆஸ் பர்மனன்ட் அட்ரஸ் இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்க. சேம் ஆஸ் பர்மனன்ட் அட்ரஸ், இங்க இருக்கிற அட்ரஸ் தான் உனக்கு இங்க வரணும்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னன்னா கம்யூனிகேஷன், தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி. சில பேர் யோசிப்பாங்க, சார் நான் ஆதார் கார்டு, நான் வாடகை வீட்டுல இருக்கேன், நான் ஃபர்ஸ்ட் ஆதார் கார்டுல ஒரு அட்ரஸ் இருந்தேன், அங்க இருந்துச்சு, அதனால பர்மனன்ட் அட்ரஸ் ப்ரூஃப்க்கு நான் அதை கொடுத்துட்டேன். ஓகேவா? ஆதார் கார்டுல இருக்கிற அட்டை அட்ரஸ் எது கொடுத்துட்டேன், பர்மனன்ட் அட்ரஸ் கொடுத்துட்டேன். இப்போ நான் வாடகை வீட்டுல இருக்க இன்னொரு வீட்டுக்கு மாறிட்டேன். இப்போ எனக்கு போஸ்ட் எதனா வரணும்னா இந்த வீட்டுக்கு தான் வரணும். அப்ப மாறணும்ல அட்ரஸ், அப்ப கம்யூனிகேஷன் அட்ரஸுக்கு புது வீட்டு அட்ரஸ் கொடுத்துரு. அதாவது இங்க என்ன அட்ரஸ்க்கு வரணும், இப்போ புதுசா உனக்கு நான் போஸ்ட் அப்பாயின்மெண்ட் லெட்டர் அனுப்புறேன்னா அது எந்த அட்ரஸ்க்கு வரணும், இந்த மாதிரி கொடுத்துரு. இல்ல சார் ரெண்டு அட்ரஸுமே எனக்கு ஒண்ணுனா இங்க சேம் ஆஸ் பர்மனன்ட் அட்ரஸ்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த அட்ரஸ் எதுக்கு வந்துடும், கீழே இருக்கிறதுக்கு வந்துடும். அதனால உனக்கு அந்த பாக்ஸ் க்ளோஸ் ஆயிடும். ஓகேவா? அடுத்தது அடுத்தது இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், சேம் ஆஸ் பர்மனன்ட் அட்ரஸ்னா அது க்ளோஸ் ஆயிடும். நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் கேட்குவாங்க. அதாவது கல்வி மற்றும் விளையாட்டு அல்லாத செயல்பாடுகள். நீ பிளே பண்ணுவ அது தேவையில்லை. வேற எதனா இருக்குன்னா டைப்பிங் இருக்குன்னா டைப்பிங் நல்லா பண்ணுவேன், எதனா ஒன்று இருக்கிறத வந்து இங்க முக்கியமா சொல்லிடு, வேற எதுவும் கேட்க மாட்டாங்க. அடுத்தது ஸ்கவுட்ல, அதாவது சாரணர் சாரணியருக்கான ஜனாதிபதி விருது பெற்றுள்ளீரா? எஸ்னா எஸ்னு கொடு, நோனா நோன்னு கொடுமா. இந்த இடத்துல எஸ் இல்ல நோ. அதே மாதிரி எழுத்து தேர்விற்கான மாவட்டம் கேட்கும். உன்னுடைய சொந்த மாவட்டத்தை கொடு. இப்ப வேலூரை சேர்ந்தவங்க வேலூர்னு கொடுப்பாங்க, சென்னை சேர்ந்தவங்க சென்னைன்னு கொடுப்பாங்க. எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களோ அந்த மாவட்டத்தை கொடுங்க, அங்கதான் உனக்கு சென்டர் போடுவாங்க. நெக்ஸ்ட் போஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் இங்க கேக்குது பார், பதவி முன்னுரிமைகள் கேக்குதா? சோ ஃபர்ஸ்ட் இதுக்கு மட்டும் என்ன கேட்கும் தெரியுமா? நாலே பதவி தான் கேட்கும். Jail warden, fireman, A R, T S P. இதுல எது வேணுமோ அதை முதல்ல கொடுத்துரு. இப்ப ஏஆர் நீ கொடுத்துட்டேன்னா அடுத்தது ஓபன் பண்ணும் போது jail warden, fireman, T S P, no preference. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நோ ப்ரெஃபரன்ஸ்னு ஒரு ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா வரும். இந்த நோ ப்ரெஃபரன்ஸை கொடுத்துட்டேன்னா ரெண்டாவது வந்து உனக்கு நோ ப்ரெஃபரன்ஸ்ல செட் ஆயிடும். தயவு செஞ்சு இதை கொடுக்காதீங்க கடைசி வரையும். இந்த நோ ப்ரெஃபரன்ஸ்ன்றதை தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அப்ப ரெண்டாவதா ஃபயர்மேன் கொடுக்குறேன்னா அடுத்தது ஜெயில் வார்டன், டிஎஸ்பி, நோ ப்ரெஃபரன்ஸ்னு வரும். அப்ப டிஎஸ்பி கொடுக்குறேன்னா அடுத்தது ஜெயில் வார்டன், நோ ப்ரெஃபரன்ஸ்னு வரும். மறுபடியும் நோ ப்ரெஃபரன்ஸ் கொடுக்காத, ஜெயில் வார்டன் கொடு. ஏதாவது ஒரு ஜாப் கிடைக்கட்டுமே, எதனா ஒண்ணு கிடைக்கட்டுமே, எதனா ஒண்ணு கொடு, நோ ப்ரெஃபரன்ஸ் மட்டும் கொடுத்துறாரு. இதெல்லாம் முடிச்சுட்டு சேவ் அண்ட் கண்டினியூ இந்த இடத்துல இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க அடுத்த படத்துக்கு போவீங்க. அடுத்த படத்துக்கு போவீங்க. ஓகேவா? அடுத்த படத்துக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி டீடைல்ஸ் உனக்கு காமிக்க ஆரம்பிக்கும். அதாவது வந்து உன்னுடைய அதிகபட்ச குவாலிஃபிகேஷன் என்ன, நீ டென்த் முடிச்சிருக்க, டுவெல்த் முடிச்சிருக்க, diploma, under graduate, post graduate. நான் யூஜி படிச்சிருக்கேன்னா யூஜி கிளிக் பண்ணீங்கன்னா இங்க எக்ஸ்ட்ரா ஓப்பன் ஆகும், அதெல்லாம் ஃபில் பண்ணணும். இப்போ நான் வந்து உனக்கு ஒரு டம்மி தான் போட்டிருக்கேன் அப்ளிகேஷன்றதுனால டென்த் ஓப்பன் பண்ணிருக்கேன். டென்த்தோட நிறுத்திட்டேன். டென்த்தை நிறுத்தும் போது என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா டென்த் சர்டிபிகேட், ஓகேவா? டென்த்து டென்த்தோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். நீ யூஜி கொடுத்துருந்தனா டுவெல்த்தும் படிச்சிருப்ப, யூஜியும் படிச்சிருப்ப. அப்ப அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், எந்த இன்ஸ்டியூட்ல படிச்சேன், நான் என்ன ஸ்கூல்ல படிச்சேன்றதை மென்ஷன் பண்ணணும். அடுத்தது எந்த இயர்ல நீ பாஸ்ட் அவுட் ஆன, எப்ப நீ வெளியே வந்த ஸ்கூலை விட்டு, அதை மென்ஷன் பண்ணணும். என்ன போர்டுல நீ எழுதின எக்ஸாம், ஸ்டேட் போர்டுல எழுதின சார். இந்த இடத்துல வந்து செகண்டரி போர்டுன்னு இருக்குமா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, செகண்டரின்னு இருக்கும். அதை தான் நீங்க எல்லாருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் கிளிக் பண்ணணும். செகண்டரி ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. Next date of issue, mark sheet எப்போ உனக்கு வழங்கினாங்க, அந்த மார்க் ஷீட்டை பார்த்தல பின்னாடி சைன் போட்டிருப்பாங்க, அந்த சைன் பார்த்தா தெரிஞ்சிடும் உனக்கு மார்க் ஷீட் எப்போ வழங்கினாங்கன்னு. எத்தனை முறையில நீ டென்த் பாஸ் பண்ணனா ஒண்ணுன்னு போட்டுறாத. சரி நான் ஒரு முறை தான் எழுதுனா பாஸ் ஆயிட்டேன்னு, உனக்கு ஜீரோ. ஒரு முறையிலே ஃபர்ஸ்ட்லேயே பாஸ் ஆனவங்க ஜீரோ தான். ஏன்னா நான் எந்த அட்டம்ப்ட்டுமே வைக்கல. இங்க கேட்டிருக்கிறது நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட்ஸ், ஓகேவா? எனக்கு அட்டம்ப்டே ஒண்ணுன்னு போட்டா ஒரு அட்டம்ப்ட் நீ எழுதுனேன்னு அர்த்தம். அந்த மாதிரிலாம் போட்டுறாதம்மா தயவு செஞ்சு. ஜீரோ, புரியுதா? என்னது ஜீரோ? அப்ப ஜீரோ அட்டம்ப்ட். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைமே எழுதுனா பாஸ் ஆயிட்டேன். இல்ல சார் நான் ஒரு அட்டம்ப்ட் வச்சேன்னா ஒன்னு, ரெண்டு அட்டம்ப்ட் வச்சேன்னா ரெண்டு, இந்த மாதிரிலாம் போடுங்க. ஓகேவா? கீழே தெளிவா கொடுத்துருக்காங்க அவங்களும் நினைக்கிறேன். ஜீரோ என்பதை தெரிவு செய்யவும்னு சொல்லியிருக்காங்க பாரு. ஓகேவா? சோ இது ஒண்ணு.
அடுத்தது அடுத்தது எது ஓப்பன் ஆகும்னா இதுதான். எல்லாம் முடிச்சிட்ட உடனே திருப்பி சேவ்னு கொடுத்தீங்கன்னா உன் மீது ஏதாவது குற்றச்சாட்டு ஃபைல் ஆயிருக்கானா? இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே ரொம்ப நல்ல பசங்க. அது முடிச்சுட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடு. ஓகேவா? சேவ் அண்ட் கண்டினியூ கொடு. அடுத்தது என்னுடைய எல்லாமே வந்துடும். இப்போ என்னுடைய போட்டோ அப்லோட் பண்ணணுமா? போட்டோ அப்லோட் கேட்கும். ஸோ இந்த இடத்துல ஃபைலு கொடு, இந்த இடத்துல சூஸ் ஃபைல் கொடுத்து இந்த இடத்துல என்ன பண்ண, அப்லோடு கொடு. ஓகேவா? ஸோ மேல இருக்கிறது என் டேட்டா தான், தவறான டேட் ஆஃப் பர்த் தான் கொடுத்துருக்கேன். அது என் டேட் ஆஃப் பர்த்தே கிடையாது. ஓகேவா? வருஷம் நான் மாற்றி தான் கொடுத்தேன். ஓகேவா? அப்லோட் பண்ண உன் இன்ஃபர்மேஷனை. ஸோ முதல்ல நல்லா பார்த்துக்கோ, ஃபைல் சைஸ் எவ்வளோ கேட்கும், உன் போட்டோ ஃபைல் சைஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு கேபில இருந்து பதினோரு கேபில இருந்து முப்பது கேபிக்குள்ள இருக்கலாம். பதினோரு கேபில இருந்து முப்பது கேபிக்குள்ள இருக்கணும் போட்டோ சைஸ். அப்ப பதினொன்னுல இருந்து முப்பதுக்குள்ள தான் இருக்கணும். அதை பார்த்து அப்லோட் பண்ணு கரெக்டா. ஸோ போட்டோவை அப்லோட் பண்ணி அங்க கொடுத்துட்டோடனே அப்லோட்னு கொடு. அதுக்கு அடுத்தது உனக்கு என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா சைனு. ஓகேவா? போட்டோக்கு அடுத்து என்ன இருக்கும்? சைன். இந்த இடத்துல திருப்பி சூஸ் ஃபைல்னு கூட சைனை கிளிக் பண்ணிட்டு அப்லோட்னு குத்துனா அப்லோட் ஆயிடும். சைன் எவ்வளவு இருக்கணும்னு பாத்தீங்கன்னா சைன் வந்து அஞ்சு கேபில இருந்து பத்து கேபி வரையும் இருக்கணும். சைன் எவ்வளவு இருக்கணும்? அஞ்சு கேபில இருந்து பத்து கேபி. போட்டோ எவ்வளவு இருக்கணும்னு சொன்னேன்? பதினோரு கேபில இருந்து முப்பது கேபி. பதினோரு கேபில இருந்து முப்பது. ஓகேவா? சரி, இது முடிஞ்சிச்சு. ரெண்டுத்தையும் அப்லோட் பண்ணிட்டேன். அடுத்து என்ன வேலை சார் இருக்கு அப்படின்னா கோட்டா. இப்பதான் கோட்டா வந்திருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் எல்லாத்துக்குமே நான் நோ நோன்னு தான் கொடுத்தேன். உனக்கு எதனா இருந்துச்சுன்னா எஸ் கொடுத்துக்கோ. ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலை வாங்க விரும்புறியா? அப்ப இங்க எஸ்ன்னு மாத்திக்கோ. நோன்னு இருக்கும், எஸ்ன்னு மாத்திக்கோ. எக்ஸ் சர்வீஸ் மேன் கோட்டால வேலை வாங்க விரும்புறியா? இங்க நோன்னு இருக்கும், எஸ்ன்னு மாத்திக்கோ. பிஎஸ்டிஎம்ல வேலை வாங்க விரும்புறியா? பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் கோட்டா ஃபில் பண்றியா? அப்ப இந்த இடத்துல கேட்கும். அது மட்டும் தான் நோன்னு இருக்காது. உனக்கு பிஎஸ்டிஎம்ல வேணும்னா எஸ் கொடு, பிஎஸ்டிஎம்ல வேணானா நோ கொடு. பிஎஸ்டிஎம்னா தமிழ் மீடியம், மறுபடியும் கேட்காதீங்க. பழைய சர்டிபிகேட் வச்சிருக்கியா? தயவு செஞ்சு அப்ளை பண்ணிக்கோ. இந்த கேள்வி கேட்டு பதில் சொல்லி சொல்லி எனக்கு புடிச்சு போயிடுச்சு. அடுத்தது, நீ தேசிய மாணவ படையின் சர்டிபிகேட் வச்சிட்டு இருக்கியா? என்சிசி வச்சிட்டு இருக்கியா? எஸ் வச்சிருந்தா. என்எஸ்எஸ் வச்சிருக்கியா? வச்சிருந்தா எஸ், வைக்கலனா நோ. அதுக்கப்புறமா ஸ்போர்ட்ஸ்ல எதனா ஸ்பெஷல் சர்டிபிகேட் வச்சு மார்க் வாங்கணும்னு நினைக்கிறியா? அதாவது ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட் வச்சிருந்தா அதுக்கு சிறப்பு மதிப்பெண்கள் வழங்குவாங்க, அது வேணும்னு நினைக்கிறியா? வேணும்னா எஸ், இல்லைன்னா நோ. இந்த மாதிரி கொடுத்துருங்க. உனக்கு எது வேணுமோ அதை கொடுக்கணும். ஓகேவா? இந்த இடத்துல நீ எஸ்ன்னு கொடுத்தனா அதுக்கான டாக்குமெண்ட்டை அடுத்து அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நான் எல்லாத்துக்குமே நோ நோன்னு தான் கொடுத்தேன். அதனால எனக்கு என்ன வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆதார் அட்டை. ஃபர்ஸ்ட் ஆதார் நம்பர் கொடுத்தல, அதை அப்லோட் பண்ண சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு அடுத்தது கம்யூனிட்டி, ஏன்னா நான் கண்டிப்பா கம்யூனிட்டி வைஸ் வச்சிருக்கேன், கம்யூனிட்டி சர்டிபிகேட் கேட்டுச்சு. அடுத்தது என்னுடைய டென்த் மார்க் ஷீட். அப்ப எனக்கு கேட்டது இது மூணு தான், ஆதார், கம்யூனிட்டி, டென்த்து. நான் பிஎஸ்டிஎம் வச்சிருந்தா பிஎஸ்டிஎம் எக்ஸ்ட்ரா சேர்ந்திருக்கும், ஸ்போர்ட்ஸ் வச்சிருந்தா ஸ்போர்ட்ஸ் சேர்ந்திருக்கும், எக்ஸ் சர்வீஸ் மேன் வச்சிருந்தா எக்ஸ் சர்வீஸ் மேன் சேர்ந்திருக்கும், விடோ வச்சிருந்தா விடோ சேர்ந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய வச்சிருந்தா தான் சேர்ந்திருக்கும். வைக்கலன்னும் போது இது மூணு தான். ஓகேவா? சோ அடுத்தது எல்லாத்தையும் பண்றதுக்கு முன்னாடி அந்த இடத்துல அப்லோடுன்னு கொடுத்தனா கண்டிப்பா இந்த மாதிரி உனக்கு ஒண்ணு கேட்கும், ஃபைல் வரும். இப்போ இந்த இடத்துல ஃபைலை சூஸ் பண்ணிட்டு I confirm that the file selected me is கரெக்ட்னு கொடுத்துட்டு அப்லோட் கொடுத்தனா கண்டிப்பா அப்லோட் ஆயிடும். அப்ப நீ சூஸ் பண்ற ஃபைல் சைஸ் எவ்வளவு இருக்கணும்னா முப்பது கேபில இருந்து அறுநூறு கேபி. அப்ப எல்லா ஃபைலுமே எவ்வளவுல இருக்கணும்? முப்பது கேபில இருந்து அறுநூறு கேபி இருக்கணும். ஸோ நீ சூஸ் பண்றது பிடிஎஃபா இருக்கலாம், ஜேபெக் இமேஜா வச்சுக்கலாம், எது வேணாலும் உன் விருப்பம். பிடிஎஃப் ஜேபெக் எதுவா இருந்தாலும் உன் விருப்பம், அதை நல்லபடியா நீ தான் வச்சுக்கணும். இமேஜா இருக்கலாம், இல்ல பிடிஎஃபா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா எத்தனை கேபில இருந்து எத்தனை கேபி இருக்கணும்? முப்பது கேபில இருந்து அறுநூறு கேபி இருக்கணும் நீ சூஸ் பண்ற ஆதார் கார்டு, கம்யூனிட்டி சர்டிபிகேட் எல்லாமே. சோ இதுக்கு அடுத்தது லாஸ்ட் ஒன், எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி முடிச்சிட்டா ஒண்ணும் இல்லை, ஒரே நிமிஷம். எல்லா எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி முடிச்சிட்டா எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்னு காமிக்கும். இந்த மாதிரி ரெட் கிரீன் கலர்ல வரும். இந்த மாதிரி கிரீன் கலர்ல வந்துச்சுன்னா கண்டினியூன்னு கொடு. கண்டினியூன்னு கொடுத்தனா இந்த மாதிரி உனக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் காமிக்கும். கடைசியில ப்ரிவியூ காமிக்கும். Application form application form preview காமிக்கும் போது மறுபடியும் இந்த இடத்துல வந்து டாக்குமெண்ட்ஸ் மட்டும் மறுபடியும் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க. Please verify the uploaded documents. இந்த மாதிரி வெரிஃபை பண்ணி இது கொடுத்துருங்க, கரெக்ஷன் கொடுத்துருங்க. நீ வெரிஃபை பண்ணி கரெக்ஷன் கொடுத்துட்டேனா, சப்மிட் கொடுத்துட்டேனா எல்லாம் எப்படி வரும்? இந்த மாதிரி கன்ஃபார்ம்டு. எப்படி வரும்? இந்த மாதிரி கன்ஃபார்ம்டு, செக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதெல்லாம் வந்துச்சுன்னா கடைசியில உன்னுடைய பேமெண்ட் மட்டும் தான் பெண்டிங் இருக்கும். அந்த பேமெண்ட்டை போயிட்டு என்ன பண்றீங்க? ப்ரொசீட் டு பேன்னு சொல்லிட்டு கொடுத்துட போறீங்க. TNUSRB அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணிட்டு போறீங்க. இருநூத்தி ஐம்பது ரூபாய் உன்னுடைய கட்டணம். இவ்வளவுதாங்க அப்ளிகேஷன் அப்ளை பண்றதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் நான் சொல்லிட்டேன். ஸோ காய்ஸ் மறக்காம பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க, ஈஸிங்க. நல்லபடியா அப்ளை பண்ணிட்டு எந்த தப்பும் இல்லாம பண்ணுங்க. எதனா டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்சா நாங்கள் ரிப்ளை பண்றோம். Thank you.